நாமும் கற்போம், கல்வியை மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுப்போம். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப் 4ல் கேட்ட இன்னொரு கொஸ்டின் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இரண்டு முறையான பகடைகள் உருட்டப்படும் பொழுது முகமதிப்புகளின் பெருக்கல் பலன் 4 அல்லது முகமதிப்புகளின் வித்தியாசம் 5ஆக இருக்க நிகழ்தகவு காண்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போதைக்கு நம்ம இரண்டு பகடைகள் உருட்டப்படும் போது நிகழ்தகவு, அதாவது என்எஃப்எஸ், குழந்தைங்களுக்கும் சேர்த்து நடத்துகிறனால இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபுல்லாக எழுதியிருக்கேன். அதாவது 1, 1லேருந்து ஆரம்பித்து 1, 6 வரைக்கும் முடியுது. அடுத்த ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா 2, 1ல் ஆரம்பித்து 2, 6, இதே மாதிரி வரிசையாக 6, 6 வரைக்கும் இருக்குது. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா என்எஃப்எஸ் வந்து இதில் 36. இங்கே ஃபஸ்ட்டு பெருக்கல் பலன் 4 கேட்டிருக்காங்க. அதாவது என்னன்னா இந்த நம்பரில் பெருக்கும் போது 4 வரணும். அதாவது 1 × 4னா 4. அதே மாதிரி அடுத்த ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா 2 × 2 4 வருதா பெருக்கல் பலன். அதே மாதிரி 4 × 1 பெருக்கல் பலன் 4 வருது. ஓகேவா? பலன் 4 வரனால இங்கே என்ன பண்ணுறோம், இங்கே எத்தனை தடவை வருது? 1 2 3 தடவை வருதா? அதனால 3/36. அடுத்தது இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, அல்லதுன்னு கொடுத்துருக்காங்க. அல்லதுனா நம்ம இங்கே ப்ளஸ் பண்ணிடணும். அடுத்தது முக மதிப்புகளின் வித்தியாசம் 5 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட வித்தியாசம் வந்து 5 வரணும். அதாவது 1, 6, கடைசியில் பார்த்தீங்கன்னா 6, 1 தான் வரும். அதனால இங்கே 2/36. அப்புறம் இதை கூட்டும் போது என்ன வருதுன்னா, இங்கே கீழே வந்து ஒன்றா இருக்குது, அதனால கூட்டிடலாம். அப்புறம் 3 கூட்டல் 2 5/36. நன்றி, வணக்கம்.